ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை எப்போதும் அவன் என்ன செய்ய வேண்டும் தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும் எனவே தான் நபிச அல்லாஹ் அலிஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் யா யூ ஹன்னாஸ் தூபு இல் அல்லாஹ் ஓ மனிதர்களே அல்லாஹ் நீங்கள் தௌபா செய்து இஸ் செய்யுங்கள் ஃபைன்னி அத்தூபு இல் அல்லாஹ் ஃபில்யோமி மெத்த மர்ரா நான் ஒரு நாளைக்கு அல்லாஹ் விடத்தில் நூறு தடவைகள் தௌபா செய்கிறேன் என்றார்கள் அல்லாஹ் அகத்மா ரசூல் சலுல்லாஹ் அலிசலம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் இறுதி நபி முதலில் சுவர்க்கம் செல்லக்கூடியவர்கள் நபிமார்கள் எல்லோருக்கும் தலைவர் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் மனிதர்களே அல்லாஹுடத்தில் செய்யுங்கள் நான் ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் நூறு தடவைகள் தௌபா செய்கிறேன் என்றார்கள் என்றால் நம் எத்தனை தடவை செய்ய வேண்டும் நம்ம அதிகப்படுத்த வேண்டும் நம்ம செய்யக்கூடிய பாவங்களை பொறுத்தவரையில் அந்த பாவங்களுக்காக நம்ம தௌபா செய்து அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் உலமாக்கள் அதற்கு சில நிபந்தனைகளை கூறுகிறார்கள் முதலாவது நிபந்தனை என்ன இஹ்லாஸ் அது பொதுவாக எல்லா வணக்கங்களுக்கும் வலியுறுத்தப்பட்ட ஒரு அடிப்படை தௌபாவை அல்லாவுக்காக செய்யணும் ஒரு ட்ரெடிஷனலாக செய்யக்கூடாது ஃபார்மலிட்டிக்காக தௌபா செய்யக்கூடாது ரைட் தவுபாவை அல்லாவுக்காக செய்வன் நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால் இந்த ரமலான் வந்தால் கொஞ்சம் பெருதிக்கிறாங்க இந்த ட்ரெடிஷனல் தௌபா செய்யறவங்க பள்ளிவாசலுக்குள்ளே ஸ்பீக்கரை போட்டுட்டு லைட்டையும் போட்டு வச்சுட்டு கடைசியில் இப்போ என்ன பண்ணுறாங்கடா அந்த லைட்டை உள்ளுக்கு டிம் பண்றது இதெல்லாம் அது ரமலான் இருபத்தி ஏழு அண்டைக்கு மட்டும் ஸ்பெஷல் இது மார்க்கத்தில் உள்ள விஷயம் கிடையாது இது இது இஹ்லாசான தொபா கிடையாது அவர் இருந்துக்கு என்ன செய்வார் இமாம் யார்லாம் அறிந்து செய்த பாவங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் தெரிந்து செய்த பாவங்கள் தெரியாமல் எல்லாம் ஒத்தகத்துள்ள சொல்ல திரும்ப திரும்ப போட்டு போட்டு அவர் சொல்லுவார் இவர் இருந்துக்கு ஆமீன் சொல்றது ரைட் அந்த தௌபா இல்ல தௌபாவனுடைய முதல் கண்டிஷன் என்ன? இኽலாஸ். இரண்டாவது கண்டிஷன் என்ன? அந்த பாவத்தை விடுணும். நம்ம செய்யற தௌபா செய்ய செய்யப்றோம்னா செய்கிற பாவத்தை விட வேண்டும். அப்பதுளுகயில பொழுது கா இருக்கிற ஒருவர் தௌபா செய்யப் போகிறார். அவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த பாவத்தை அவர் விட வேண்டும். அப்ப இது பெர்ஃபெக்ட்டா துளவேன்ற முடிவுக்கு வரணும். மூன்றாவது வந்து இனிமேல் இந்த பக்கம் நான் திரும்பி பார்க்க மாட்டேன் என்று முடிவு எடுக்க வேண்டும் உறுதியான ஒரு முடிவு எடுக்க வேண்டும் இந்த தப்பை இந்த பாவத்தை இதற்கு பிறகு நான் செய்ய மாட்டேன் என்று என்ன செய்ய வேண்டும் அவர் ஃபீல் பண்ணணும் நான் இவ்வளோ காலம் இப்படி பண்ணிட்டேனே என்னுடைய தாய்க்கு இப்படி பண்ணிட்டேன் என்னுடைய அண்டை வீட்டாரோடு இப்படி நடந்து கொண்டு விட்டேன் நான் தொழுகையில் இப்படி நடந்து கொண்டு விட்டேன் பொருளாதாரத்தில் இப்படி நடந்து கொண்டு விட்டேன் என்று அதை நினைத்து நினைத்து கவலைப்பட வேண்டும் ரசோல்லா அலி அவர்கள் சொன்னார்கள் அந்நதமு தௌபா கவலைப்படுவதே ஒரு தௌபா என்றார்கள் அப்ப அந்த ஃபீலிங் நமக்கு வர வேண்டும் அதே போன்று அடியார்களுக்கும் நமக்கும் இடையில் உள்ள இஷ்யூஸாக இருந்தால் பிரச்சனைகளாக இருந்தால் ஈகோவெல்லாம் பார்க்காம அவர்களிடத்தில் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் இது ஒரு டேஞ்சரான ஒரு சப்ஜெக்ட் நிறைய பேர் இதற்கு இன்னும் முக்கியத்துவம் நான் உட்பட நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம தான் இருக்கிறோம் அதனுடைய பாரதூரத்தை இன்னும் நம்முடைய உள்ளம் சரியாக புரிந்து கொள்ளாமல் தான் ஈகோ உடனே இப்ப மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அநீதிகள் அநியாயங்கள் அடுத்தவருடைய நம்ம செய்யக்கூடிய தவறுகளை பொறுத்தவரையில் அவர்கள் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் நீதியானவன் அல்லாஹ்வுடைய நீதியை தெளிவுபடுத்துவதற்காக ஒன்று ருசல்லா இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் இந்த உலகத்தில் மிருகங்கள் ரெண்டு குத்துகிறது கொம்புள்ள ஒரு ஆடு குத்தி விட்டால் இரண்டு ஆடுகளையும் மறுமையில் எழுப்பி அல்லா நீதி வழங்குவான் இந்த உலகத்தில் கொம்பு இல்லாமல் குத்தப்பட்ட ஆட்டுக்கு ஆட்டுக்குழுதீர்ப்பான் பகுத்தறிவில்லாத மிருகத்திற்கே இந்த நிலை என்றால் மனிதனுடைய நிலை என்ன நீதி நிச்சயமாக கிடைக்கும் அதில் நோ டவுட் நூறு வீதம் உறுதியாக அல்லாஹ் நமக்கு நீதியை பெற்று தருவான் அருமையில் அதனால தான் ரசல்லா அலீசல் அவர்கள் சொன்னார்கள் அத்தது ரூண மணில் முஃப்லிஸ் இந்த பேங்க்ராஃப்ட்டானவன் திமாலானவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள் அப்போ சஹாபாக்கள் அவங்களுடைய வழக்கத்தில் உள்ள அந்த பேங்க்ராஃப்ட் அந்த நம்ம தமிழில் நம்ம ஸ்ரீலக்காவில் வங்குரோத்துன்னு சொல்லுவோம் அவர்களுக்கு பழக்கமான வங்குரோத்துக்குரிய விளக்கத்தை சொன்னார்கள் என்னது மல்லா தீனார் அலவு வல அஜுரஹம் யாருக்கு தீனாரும் திருகமும் இல்லாமல் போகிறதோ அவர் முஃப்லி முஃலி சென்றார் ரசோல்லாலும் சொன்னார்கள் இங்கே தீனார் திருகம் இல்லாமல் போனா இன்றைக்கு இல்லாமல் போனா நாளைக்கு கிடைக்கும் அல்லது இல்லாமல் போனா ஒன்றும் ஆக போற ஆனால் உண்மையிலேயே இஃப்லாஸ் என்பது என்ன என்று கேட்டால் இந்த உலகத்தில் தொழுகை நோன்பு போன்ற வணக்கங்களில் ஈடுபட்டு இருக்கிற ஒரு மனிதன் இந்த உலகத்தில் தொழுகை நோன்பு போன்ற வணக்கங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுக்கு அநியாயமாக ஏசுவது தன்னுடைய சகோதரனுக்கு அநியாயமாக அடிப்பது தன்னுடைய சகோதரனின் பொருளாதாரத்தை அநியாயமாக சுரண்டுவது தன்னுடைய சகோதரனின் இரத்தத்தை அநியாயமாக ஓட்டுவது தொழுகையாளி நோன்பாளி இவாதத்துகள் செய்யக்கூடிய மனிதன் இப்படி செய்துவிட்டு மறுமையிலே அவன் வந்து நிற்கும் போது அல்லாஹ் அவனையும் இவனால் பாதிக்கப்பட்டவனையும் அழைத்து என்ன செய்வான் இந்த உலகத்தில் தொழுது கொண்டு நோன்பு பிடித்துக் கொண்டு இருந்த மனிதனுடைய நன்மைகள் அவ்வளவையும் எடுத்து பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு கொடுத்து விடுவான் இப்போ இவர் யாரு எல்லாம் லாஸ்ட் அவர தொழுகு அவர நோன்பு அவருடைய தர்மம் அவருடைய ஹஜ் அவருடைய உன்முறா அவர் செய்த திக்ருகள் ஓதிய குரான்கள் எல்லாவற்றையும் எடுத்து அல்லாஹ் அவனுக்கு கொடுத்து விடுவான் இப்ப இவர் ஜீரோ ஒண்ணுமில்லை அடுத்தது என்ன செய்யறான் என்று கேட்டால் அவனை சுவர்க்கத்துக்கு அனுப்ப பார்க்கிறான் யார இவனால் பாதிக்கப்பட்ட மனிதனை ஆனால் அவன் சோர்க்கத்திற்கு போவதற்கு தடையாக அவனுடைய பாவங்கள் இருக்கின்றன அல்லாஹ் அவ்வளவு பாவங்களையும் எடுத்து இந்த தொழுகையாளிக்கு கொடுத்து விடுவான் இப்ப இவர் முதலையும் இழந்து அடுத்தவனுடைய நஷ்டத்தையும் சுமக்கிறார் இவர் தான் உண்மையான முஃப்லிஸ் என்று அலி இஸ்லாமர்கள் சொன்னார் அவர் சின்ன விஷயமல்ல அதனால தான் அல்லாருடைய ரஹிக்குல் என்ற ஹதீஸ் அந்த சீரா புத்தகத்தை நீங்கள் படிச்சிருப்பீங்க கடைசி பகுதி எடுத்து பாருங்கள் கொஞ்சம் உருக்கமான பகுதி ரசூல் சல்லா அல்லிஸ்லாமர்களுடைய இறுதி நாட்கள் அந்த கடைசி பகுதியில் ரசூல்லா அலி இஸ்லாமருடைய கண்டிப்பாக அடிக்கடி வாசிக்க வேண்டிய நம்முடைய உள்ளத்தை தர்கிக் பண்ணுவதற்கு மென்மையாக்குவதற்கு தேவையான ஒரு பகுதி அது அந்த பகுதியிலே ஷேக் முபாரக் பூரி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்னென்றால் ருசல்லா அலி இஸ்லாம் அவர்கள் கடைசி நேரத்தில் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார்கள் நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கும் போது ஒரு நாள் மிம்பருக்கு வந்து பள்ளிக்கு வந்து ஏறி உட்கார்ந்து அவர்கள் சொன்னார்கள் உங்களில் யாராவது யாருக்காவது கொடுக்க வேண்டும் என்றிருந்தால் அநியாயங்கள் செய்திருந்தால் ஃபல் ஹல் அல் ஹூ மின் ஹூ அவரிடம் போய் அதை ஹலால் ஆக்கி கொள்ளுங்கள் இந்த உலகத்தில் அவரிடத்தில் போய் நீங்கள் மன்னிப்பு கேட்டு ஹலால் ஆக்கி கொள்ளுங்கள் ஏனென்றால் நாளை மறுமையிலே தீனார் திருகம் என்ற பேச்சு கிடையாது அங்கே என்ன இருக்கும் ஹசனாத் செய்யி ஆத்து தான் இருக்கும் நன்மைகள் தீமைகள் என்ற பேச்சு தான் மறுமையில் எனவே அங்கே போய் கை செய்தப்படுவதற்கு முன்னால் தீனார் திருகம் விஷயங்களை இந்த உலகத்தில் தீர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு ரசல்லா அலிஸ்லாம் அவர்கள் தன்னுடைய மேலாடையை உயர்த்தி சொன்னார்கள் சேட்டப் தூக்கி சொன்னார்கள் என்னுடைய முதுகு இதோ இருக்கிறது நான் யாருக்காவது அடித்திருந்தால் வந்து பழி தீர்த்து கொள்ளட்டும் என்றார்கள் சலாஹ் அலைகி வசலம் நான் யாருக்காவது அடித்திருந்தால் வந்து அவர் என்னிடத்தில் பழி தீர்த்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள் சின்ன விஷயம் அல்ல இப்ப தௌபாவுடைய அஞ்சாவது கண்டிஷன் என்ன யாருக்காவது நம்முடைய பெற்றோராக இருக்கலாம் நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம் நம்முடைய கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் நண்பர்களாக இருக்கலாம் இனபந்துக்களாக இருக்கலாம் அண்டை வீட்டாராக இருக்கலாம் நமக்கு கீழே வேலை செய்தவர்களாக இருக்கலாம் ஒன்றாக மஸிதிலே இருந்து தாவா பணி செய்தவர்களாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் அடுத்தவர்களுடைய உரிமைகள் விஷயத்தில் விளையாடியவர்கள் நன்றாக மனதில் ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள் நீங்கள் எவ்வளவுதான் பெரிய கொள்கைவாதியாக இருந்தாலும் பெரிய தக்குவாதாரியாக நீங்கள் இருந்தாலும் அவர்கள் மன்னிக்காதவரை அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான் அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் அதனால தான் நம்ம என்ன செய்யணும் நம்ம நல்லவர்களாக இருந்தால் மற்றவங்கள மன்னிச்சுட்டு போய் தேறிக்கணும் நம்ம பழுதீர்க்கணும் என்ற நீயத்தோடு நம்ம எழுந்து விடக்கூடாது நம்மளால் ஒருவர் நரகம் போய் விடக்கூடாது நமக்கு அநீதி இழைத்தாலும் யார் மன்னிச்சுட்டு ரெண்டு துவாக்கட்டிட்டு போகணும் ஆனால் அநீதி இழைக்கிறவர்கள் அல்லாவை பயந்து கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் அல்லாஹ் குர்பானில் இப்படின்னு சொல்கிறான் ஒலா தஹ் அபன் அல்லாஹ் ஹாஃபிலன் அம்மா அம்மலுவாலி முன் அநியாயக்காராக்கள் செய்கிற அநியாயத்தை பார்த்துட்டு அல்லாஹ் சும்மா இருக்கானேன்னு நீ நினைக்காத அநியாயம் கொஞ்சம் பேர் என்ன பார்க்குற மாதிரி இல்லை நம்ம சமூகத்தில் சிலர் ஸ்டைல் பொழுதுபோக்கு என்னெண்டா மற்றவனை சீண்டுவதும் மற்றவனுக்கு அநீதி இழைப்பதும் தான் வேற பொழுதுபோக்கே அவருக்கு இல்லை மற்றவனை குறையத்துடுறது அதை பற்றி பேசுகிறது அதை பற்றி எழுதுறது லாஹ் லவ் லா போத்து எல்லா வில்லா அவருக்கு முழுக்க அது இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அவரால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகுவார்கள் ஆனால் எதிராக கை தூக்க பயப்படுவாங்க என்னென்ன அவங்களுக்கு மர்ம நம்பிக்கை இருக்கு ஆனால் அல்லா என்ன சொல்றானென்றால் என்றால் ஒல தஹன் அல்லாஹாஃபிலன் அம்மா அம்மனு வாலிமுன் அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய இந்த அநியாயங்களை பார்த்துட்டு அல்லா சும்மா பொடுபோக்காக இருக்கிறான் என்று நபியை நீ நிச்சயமாக நினைக்க வேண்டாம் அவங்களை அல்லாஹ் பிற்படுத்துகிறான் பிடிக்க வேண்டிய டைம்ல பிடிப்பான் நம்ம மனைவரையும் அந்த நிலையிலேருந்து பாதுகாக்கணும் அன்புள்ள சகோதரர்கள் இதை இந்த சப்ஜெக்டை பேசும்போது இரையச்சம் உள்ள ஈமான் உள்ள சகோதரிகளுக்கு ஒரு கேள்வி வாரணுன்னால் இப்போ இருக்கிறவங்க தெரிஞ்சவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கலாம் ஆனால் மூத்தானவங்க அல்லது ஆனவங்க இப்போ அவங்களோட கான்டெக்ட்ஸ் இல்லை நமக்கு இவங்கள்ட்ட எப்படி நடந்து கொள்றேன் இதற்கு இம்மா விமுணுக்கி ரஹ்மூல்லா அவர்கள் இதை பற்றி பேசுகிற நேரத்தில் என்ன சொல்கிறாங்கன்றால் இப்படி உங்களுக்கு அவங்க கிடைக்கல உதாரணமாக அவங்களோட பிரச்சனை வந்து பொருளாதாரத்தோட சம்மந்தமானதுண்டு வைங்க ஒருவருடைய காசை நீங்க இப்ப திருப்பி கொடுக்க நினைக்கிறீங்க என்ன அந்த பணத்தை அவருடைய பேரில் அல்லாஹுக்காக நீங்கள் தர்மம் செய்யுங்கள் அவருக்காக நிறைய துவா செய்யுங்கள் வத்தக்குள்ளாக மஸ்தாத்து சக்திக்குட்பட்டவரை அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் குருவான வசனத்துக்கு ஏற்பதை தவிர வேற வழி நமக்கு இல்லை வேற பிரச்சனை உதாரணமா ஒருவரை பற்றி அவதூறு பேசியிருக்கிறோம் பொய்கள் அவிழ்த்து விட்டிருக்கிறோம் அவரை பற்றி இப்போ என்ன செய்கிறது அவர் இல்லை உயிரோடு அல்லது அவரை நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த சந்தர்ப்பமும் நமக்கு இல்லை இப்போ என்ன செய்கிறார் இம்மா விடுக்கமில்லா அவர்கள் சொல்கிறார்கள் அவருக்காக நிறைய துவா செய்யுங்கள் அவருக்காக நிறைய ஸ்திக்பார் செய்யுங்கள் அதே நேரத்தில் அவரை பற்றி மற்றவர்களை நல்லா பேசுங்கள் எந்த வாயால் அவர் மோசம் கெட்டவன் திருடன் விபச்சாரம் செய்தவன் என்று நீங்கள் பேசினீர்களோ அதே வாயால் அப்படியான சபைகளை தேடி போய் போய் அவர் நல்லவர் அப்படி கிடையாது என்று நீங்கள் பேசுங்கள் அல்லா போதுமானவன் அன்றி கதிர் ரஹமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் எனவே இந்த ஐந்து கண்டிஷனோடு ஒருவர் மௌத்தாகரத்துக்கு முதல் தௌபா செய்தால் நிச்சயமாக அந்த தௌபாவை அல்லா ஏற்றுக்கொள்வான்